நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது Radio Kotagiri 90.4 FM. இது நம்ம FM.
வணக்கம் நேர்களே, நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியோட 4வது பகுதியை இன்னைக்கு கேட்க போறோம். மனித வாழ்க்கையோட விலை மதிக்க முடியாத சொத்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முதியவர்கள் தான். அப்படிப்பட்ட முதியவர்களை இன்றைய காலகட்டத்துல நிறைய குடும்பங்கள் சரிவர பாத்துக்கிறது இல்ல. வயசான காலத்துல முதியவர்கள் மத்தவங்களோட உதவியை நாடிதான் வாழ வேண்டியிருக்கு. அந்த நிலை மாறணும். முதியவர்களுக்கு தேவையான உதவிகள் உடனே கிடைக்கணும். அவங்க தன்னம்பிக்கையோடையும் வாழணும். அதுக்காக தான் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மூத்தோருக்கு முதல் வணக்கம்ங்கிற நிகழ்ச்சிய இந்தியால இருக்கிற சமுதாய வானொலிகள் மூலமா மக்களுக்கு வழங்குறாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமா முதியவர்களுக்கான அரசு திட்டங்கள் என்ன, அதை பெற அவங்க என்ன செய்யணும், இத பத்தி எல்லாம் சொல்ல இன்னைக்கு நம்ம வானொலி நிலையத்துக்கு தாத்தா பாரத்தும் அவங்களோட பேத்தி லட்சுமியும் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறது இந்திய சமுதாய வானொலிகள் கூட்டமைப்பு. தாத்தா பாரத்தும் அவங்களோட பேத்தி லட்சுமியும் பேசுறத கேட்கலாமா?
மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம். முதியோர் நலன் பேணுவோம், சமுதாய நலன் காப்போம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியை கேட்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியை வழங்குவதற்காக நான் லட்சுமி வந்துட்டேன். என் கூட வயசானாலும் இன்னும் இளமை மாறாம இருக்கக்கூடிய நம்ம தாத்தா பாரத் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பெரியவங்களுக்கான உரிமைகள் என்ன, அவங்கள நாம எப்படி கவனிச்சுக்கணும், அவங்கள நம்ம எப்படி கண்ணியமா நடத்தணும். என்ன நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? பன்முகத்தன்மைக்கு எடுத்துக்காட்டா இந்தியாவை சொல்லலாம் இல்லையா? அந்த பன்முகத்தன்மையில நம்மளோட மதம், கலாச்சாரம், மொழி இந்த மாதிரி பல வேறுபாடுகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு வாழையடி வாழையாக கடத்திட்டு வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் தான். அதாவது நம்மளோட பெரியவங்க. அப்படிப்பட்ட பெரியவங்களை நாம கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும் இல்லையா?
ஆனா இன்னைக்கு வேகமா ஓடுற வாழ்க்கையில எல்லாருமே அவங்க அவங்களையே பார்த்துக்க முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அதனால இந்தியாவோட கலாச்சாரம், இந்த பன்முகத்தன்மை, இது எல்லாம் கத்துக் கொடுத்த பெரியவங்களை எல்லாரும் மறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்கெல்லாம் மதிக்கிறோம். சில பேரு செய்யலாம். ஆனா எல்லாருமே பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறாங்களா, நல்லா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
உண்மைதான். அப்படி இருக்கிறதுனால தான் நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு முதியோர் இல்லங்கள் இருக்கு. அங்க வாழ்றவங்க கண்கள்ல பாத்தீங்கன்னா எப்பவும் ஒரு சோகம் இருக்கும். அங்க போனா நம்மளால அதை பார்க்கவும் முடியும்.
வயசான காலத்துல எந்த ஒரு பெரியவங்களும் கஷ்டப்படக்கூடாது. அவங்க வயசான காலத்துல ரொம்ப சந்தோஷமா அமைதியா இருக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நம்ம மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் இந்திய வானொலி சங்கத்தோட சேர்ந்து மூத்தோருக்கு முதல் வணக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வழங்கியிருக்காங்க. அதத்தான் இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்ததும் பெரியவங்க தான். இந்த உலகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு வந்ததும் பெரியவங்க தான்.
ஆமா தாத்தா, அப்படிப்பட்ட பெரியவங்க யார் முன்னாடியும் கை நீட்டியோ தலைய குனிஞ்சு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லைன்னு அவங்க நினைக்க கூடாது. தன்னம்பிக்கையா அவங்க சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறத நோக்கமா கொண்டதுதான் இந்த மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சி.
என்னோட வயசு இப்ப 65. என் குடும்பத்துல எல்லாரும் என் பக்கத்துல இருந்தாலும் நான் யாரையும் சார்ந்து இல்லை அப்படின்னு என்னால நம்பிக்கையோட சொல்ல முடியும். நான் என்னோட சொந்த கால்ல தான் இப்ப வர சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு காரணம் என்னோட உடல் நலம், ஓய்வூதியம், எனக்கு கிடைக்கிற சட்ட ஆலோசனை, அப்புறம் முக்கியமா என்னோட நிதி மேலாண்மை.
தாத்தா, பொதுவா வயசாயிட்டுனாலே மத்தவங்கள சார்ந்துதான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு நாம இந்த நிகழ்ச்சியில ஒரு திட்டத்தை பத்தி சொல்ல போறோம். அதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க அவங்களோட சொந்த கால்லயே தன்னம்பிக்கையா இருக்க முடியும், உங்கள மாதிரி.
ஆமா ஆமா, எனக்கும் தெரியும். ஆனா முதல்ல லட்சுமி கண்ணு, நீயே அத பத்தி சொல்லுமா.
மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம். முதியோர் நலன் பேணுவோம், சமுதாய நலன் காப்போம்.
தாத்தா, உங்கள மாதிரி வயசானவங்க எல்லாரும் உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க இல்லையா? அதெல்லாம் என்ன, அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் என்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
இந்த வயசான காலத்துல உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா நடக்க முடியல, எந்த இடத்துக்கும் போக முடியல, இப்படி கஷ்டப்படுறோம் நாங்க. யாராவது நமக்கு உதவி செய்ய முடியலைன்னா இன்னும் எவ்வளவு கஷ்டப்படுவோம். இனிமே இந்த மாதிரி நாம மத்தவங்கள சார்ந்திருக்க வேண்டாம். அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி மூலமா நாங்க உங்களுக்கு நமக்கு தேவையான அரசோட திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அத பத்தி தான் பேச போறோம். என்ன கண்ணு, சரியா?
தாத்தா சூப்பர், அருமையா ஆர்ஜே மாதிரியே பேசுறீங்க. சரி, நம்ம நேர்கள் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. நம்ம அரசு எப்படி அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுதுன்னு சொல்லலாமா?
சொல்லிடலாமே. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு. குறிப்பா 2 முதன்மையான துறைகள் இருக்கு. ஒன்னு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை, இன்னொன்னு மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரமளித்தல் துறை. இன்னைக்கு நாம உடல்நலம் சார்ந்த பார்க்க போறதுனால குறிப்பா மாற்றுத்திறனாளிகள்லாம் இருக்காங்க பத்தியா, அவங்களுக்கு எந்த மாதிரி வசதிகள் எல்லாம் இந்த திட்டத்தின் மூலமா கிடைக்குது அப்படின்றத பத்தி தான் கேட்க போறோம்.
தாத்தா, நீங்க கூட அரசோட திட்டங்கள் மூலமா தனிப்பட்ட முறையில பயனடைஞ்சிருக்கீங்க இல்லையா? அத சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி இருக்கிற மத்த வயசானவங்களும் அந்த சேவைகள் எல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்குவாங்க.
தாத்தா இங்க வந்ததே அதுக்காக தானமா? கண்டிப்பா சொல்றேன். 2006வது வருஷம் நம்ம மத்திய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு தேசிய கொள்கையை உருவாக்குனாங்க.
அந்த கொள்கைகளை செயல்படுத்த வேண்டியதற்கான பொறுப்பு மத்திய அரசோட சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்துக்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் உடல் நலம் மற்றும் உள்துறை அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனி நபர்களுக்கும் உடல் சார்ந்த பல்வேறு வசதிகளை செஞ்சு கொடுக்கறாங்க.
அப்படியா தாத்தா?
ஆமாமா, இப்ப திடீர்னு உடல்ல ஏதாவது ஒரு உறுப்பு செயல்படாம போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதை செயல்பட வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கான மருத்துவ உதவி எல்லாம் செஞ்சு கொடுக்கறாங்க. இதெல்லாம் அந்த திட்டத்துக்குள்ள இருக்கு.
தாத்தா, கேக்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
சொல்றேம்மா. ADIP திட்டம். இந்த திட்டம் மூலமா மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தேவையான உதவிகள் அப்புறம் தேவைப்படுற உபகரணங்களை வாங்க முடியும். அது மட்டும் இல்ல, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தனி நபர்கள் கூட இந்த திட்டம் மூலமா பயனடைய முடியும். சில நேரங்கள்ல அறுவை சிகிச்சைக்கு கூட இந்த திட்டம் மூலமா பயனடையலாம்.
ஏன் தாத்தா, பொதுவா வயசானாலே அவங்களுக்கு கண் பார்வை குறைஞ்சு போயிரும், காது கேக்குற திறனும் குறைஞ்சு போயிரும். இந்த மாதிரி குட்டி குட்டி பிரச்சனை எல்லாம் வரும். ரொம்ப முக்கியமா சுகர் வந்து நீரிழிவு நோய் எல்லாம் வரும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலமா உதவியெல்லாம் பண்ணப்படுமா?
கண்டிப்பா கிடைக்குமா. இந்த உதவிகளை செய்யறதுக்காகவே நம்ம அரசு தீன்தயாள் மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு திட்டம், அப்புறம் இன்னும் சில உதவி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது மூலமா நீ சொன்ன அந்த சாதனங்கள் எல்லாத்தையும் அவங்க வாங்கிக்க முடியும். கண்டிப்பா இதெல்லாம் வயசானவங்க அவங்களோட வாழ்க்கையில மத்தவங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறத குறைக்கும். குறிப்பா சொல்லணும்னா அவங்கள தன்னம்பிக்கையா இருக்க வைக்கும்.
சூப்பர் தாத்தா. எத்தனையோ வயசானவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளால கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர நீங்க சொன்ன இந்த திட்டங்கள் எல்லாம் பயன்படும்.
லட்சுமிமா, நம்மள சுத்தி எல்லா தரப்பு மக்களும் இருக்காங்க. சில பேரு ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க, சில பேரு திறமசாலிகளா இருப்பாங்க, சில பேரு பொருளாதார ரீதியா நல்லா இருப்பாங்க, சில பேரு பொருளாதார ரீதியா நலிவடைஞ்சவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி கலந்திருக்கிற சமுதாயத்துல யாருக்கு எப்ப எது தேவைப்பட்டாலும், குறிப்பா வயசானவங்களுக்கு அந்த தேவைகள் உடனே நிறைவேற்றப்படணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம மத்திய அரசோட சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி தாத்தா, செயற்கை கால்கள் வைக்கிறதுக்கு எல்லாம் ரொம்ப செலவாகுமே, அதுக்கும் இது மூலமா பயன்பெற முடியுமா?
கண்டிப்பா பயனடைய முடியுமா. இந்த மாதிரி உதவிகளை செய்யறதுக்காக தான் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் அறக்கட்டளைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கூட சேர்ந்து செயல்படுறாங்க. அவங்க மூலமா இந்த மாதிரி தேவைகள் எல்லாத்தையும் அவங்க நிறைவேற்றி வைப்பாங்க.
சரி தாத்தா, இந்த வசதிகள் எல்லாம் ஒருத்தவங்க பயன்படுத்தணும்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
அரசு சுகாதாரத்துறை மற்றும் ரெட் கிராஸ் மூலமா இதுக்காகவே நிறைய இடங்கள்ல அடிக்கடி முகாம்லாம் நடத்துறாங்க. இந்த முகாம்கள்ல மாற்றுத்திறனாளி முதியவர்கள் கலந்து கொண்டு அவங்களுக்கு என்ன உதவி உபகரணங்கள் தேவையோ அதை பதிவு செஞ்சா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடைக்குமா.
இது கிராமம் நகரம்னு எல்லா இடத்துலயும் கிடைக்குமா?
கிராமமாயிருந்தாலும் சரி, நகரமாயிருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயுமே இந்த முகாம்கள் ஒரே மாதிரி தான் நடக்கும்மா. எந்த பாகுபாடும் இருக்காது.
இந்த முகாம்கள்ல செயற்கை கால்கள் மட்டும்தான் வாங்க முடியுமா தாத்தா, இல்ல வேற எதுவும் உபகரணங்களும் வாங்கலாமா?
நிறைய வாங்கலாமா. கைத்தடி, சக்கர நாற்காலி, அப்புறம் காது கேட்கிற கருவிகள், இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இந்த முகாம்கள் மூலமா வாங்கலாம்.
ஏன் தாத்தா, இது எல்லாமே வயசானவங்களுக்கு மட்டும்தானா, இல்ல மத்தவங்களும் இது மூலமா பயனடைய முடியுமா?
இந்த மாதிரி முகாம்கள்ல எல்லா வயசுக்காரங்களுமே போய் கலந்துகிட்டு பயனடையலாம். குறிப்பா வயசானவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்கறது ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா திட்டம் தான்.
இதெல்லாம் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா. வயசான காலத்துல இந்த மாதிரி உதவி தேவைப்படுறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் தாத்தா, கேட்கலாமா?
என்னோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சிய தொகுத்து வழங்க வந்தியா, இல்ல என்கிட்ட கேள்வி கேட்க வந்தியா? சரி சரி, கேளு கேளு.
இல்ல தாத்தா, உதவி உபகரணங்கள் வாங்குவதற்காக முகாம்லாம் நடக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த முகாம்லாம் எங்க நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி பேத்திமா. நாங்க எல்லாம் உங்களை மாதிரி வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்றது கிடையாது. அதனால எங்களுக்கெல்லாம் இது எப்படி தெரியும்? நான் சொன்னேன் இல்லையா, தொண்டு நிறுவனங்கள், அப்புறம் சுகாதாரத்துறை, இவங்க எல்லாம் தொலைபேசி மூலமா தான் வயதானவர்கள் கிட்ட இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்புறம் அங்கங்க வைக்கிற விளம்பர பலகைகள், சமுதாய வானொலி நிலையங்கள் மூலமாகவும் இந்த மாதிரி தகவல்களை மக்களுக்கு கொண்டு போறாங்க.
இந்த முகாம்கள்ல நம்ம கலந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரெட் கிராஸ் அப்புறம் சுகாதாரத்துறை இவங்கள்ட்ட நம்மள பதிவு பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியமா தாத்தா?
கண்டிப்பாமா. ரொம்ப முக்கியமா இந்த மாதிரி முகாம்களுக்கு போகும்போது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கான சான்று, அப்புறம் இன்னும் தேவையான சான்றுகள் எல்லாம் கொண்டு போறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சூப்பர் தாத்தா, உண்மையாவே இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில வந்து பகிர்ந்திருக்கீங்க. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை கேட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கிடைச்சிருக்கும். உடல் சார்ந்த ஏதாவது தேவைகள் இருந்தா கண்டிப்பா இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க அதை பெறுவதற்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுக்கு தான் தாத்தா நான் நன்றி சொல்லணும்.
நீ மட்டும் சும்மாவாமா? நீ இல்லைனா இந்த நிகழ்ச்சியை என்னால தொகுத்து வழங்கியிருக்க முடியுமா என்ன? அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கலாம். என்னம்மா, நம்ம கிளம்பலாமா?
ஓகே தாத்தா, கிளம்பலாம்.
நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பிரிவை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு உடல் உதவிகள் மற்றும் உதவி வாழ்க்கை சாதனங்களை வழங்குறதுக்கான திட்டம் தான் இந்த ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா. இது மத்திய அரசோட முழு நிதி உதவியோட கூடிய மத்திய துறையோட திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான செலவு மூத்த குடிமக்கள் நல நிதியில இருந்து மேற்கொள்ளப்படுது. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழே இயங்குற இந்த பொதுத்துறை நிறுவனமான செயற்கை மூட்டு உற்பத்தி கழகம் அலிம்கோ ALIMCO மூலமா இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்துக்கு கீழே நாட்டுல இருக்கிற மூத்த குடிமக்களுக்கு உடல் உதவிகள் வழங்கப்படுது. இது 60 வயசுக்கு மேற்பட்டவங்களோட வாழ்க்கைய சுலபமாக்குறதுக்காக இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்துல நம்ம பயன் பெறணும் அப்படின்னா முதல்ல அந்த பயனாளி ஒரு மூத்த குடிமக்களா இருக்கணும். அதுக்கப்புறமா அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பிரிவை சேர்ந்தவங்களா இருக்கணும். அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட அதிகாரியால வழங்கப்படக்கூடிய, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறீங்க அப்படின்ற அந்த கார்டை நம்ம வச்சிருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த திட்டத்துல நாம எதையும் அப்ளை பண்ணி வாங்க முடியும். சரி, என்ன மாதிரியான சாதனங்கள்லாம் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாக்கிங் ஸ்டிக், முழங்கை ஊன்றுகோல், வாக்கர்ஸ், அப்புறம் முக்காலிகள், அதாவது இந்த குவாட் பாட்ஸ் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கிற முக்காலிகள், அப்புறமா காது கேட்கக்கூடிய கருவி, சக்கர நாற்காலி, செயற்கை பற்கள், கண்ணாடி, இந்த மாதிரி பல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான துறையின் மூலமா பல சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தான் நாம இப்போ அடுத்தடுத்ததா பார்க்க போறோம். அதுக்கு எல்லாத்துக்கு முன்னாடி இப்ப நம்ம கூட ஒருத்தவங்க இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க யாரு, எங்க இருந்து பேசுறாங்கன்றதை கேட்கலாமா? மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம். முதியோர் நலன் பேணுவோம், சமுதாய நலன் காப்போம்.
காவலர்கள் உதவி அவசரமா தேவைப்படுதுன்னா 100, இல்ல நமக்கு மருத்துவ உதவி அவசரமா தேவைப்படுதுன்னா 108. இதே மாதிரி முதியவர்களுக்கும் அவங்களுக்கு உதவி எண் ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமா, முதியவர்கள் உதவி எண் நம்மளுடைய மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து தமிழ்நாடு சமூக நலத்துறையின் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இந்த எண் 14567. இதற்கு நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா 60 அல்லது 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான பாதுகாப்பு, தகவல் தொடர்பு எப்படி அவங்க பென்ஷன் வாங்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாமே டீட்டெயிலாக அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ராமநாதபுரம் மாவட்ட சமூக நலத்துறையின் பொறுப்பு அலுவலர் திருமதி தேன்மொழி நம்ம கூட இருக்கிறாங்க. மேம், இப்போ நீங்க சொல்லுங்க மேம், இந்த அடல் வயோ அபியுத்த யோஜனா அப்படின்ற பெரிய திட்டத்திற்கு கீழே ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா திட்டமும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ராஷ்ட்ரிய வயோஸ்ரீ யோசனா திட்டம் வந்து 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். வாழ்வாதாரத்திற்கு, முதியவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உடல்நல கருவிகள் வழங்கப்படுகிறது. இது என்னென்ன கருவிகள்னால் வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கும் கருவி, வீல் சேர் மற்றும் கண்ணாடி வந்து வழங்கப்படுறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் வந்து 60 வயதுக்கு மேற்பட்டவர் வந்து பயனடையலாம். இந்த ஸ்கீம் மூலம் வந்து 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் வந்து இந்த நாங்கள் சொன்ன அந்த கருவிகள்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் எங்கள் மாவட்ட சமூக நல அலுவலகத்தை அணுகலாம். இது வந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எதிர்த்தாப்பில் உள்ள மாவட்ட கருவூல கட்டடத்தில் இயங்கி வருகிறது. போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்குது இந்த மாவட்ட சமூக நல அலுவலகம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி. நீங்க இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சதுக்காக. நேயர்களே, இப்ப நம்ம சமூக நலத்துறை அலுவலரை சந்திச்சுட்டு வந்தோம். அடுத்ததா நம்ம எங்க நேரா போக போறோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு. ஆமா, அது ஏன் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுடைய துறை வந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலியமா தான் இந்த கண்ணாடிகள், ஸ்டிக்கு, அதுக்கப்புறமா நாற்காலி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த வீரியம் இருக்குது, ஒருவேளை எந்திரிக்கவே முடியலையா, இல்ல கொஞ்சமா எந்திரிச்சுப்பாங்களா, இல்ல எலும்புல மட்டும்தான் கோளாறா இப்படின்றதெல்லாம் பார்த்து 10%ல இருந்து 90%, 100% வரைக்கும் அவங்களோட உடல்ல எந்த அளவுல அவங்க மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்கன்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியா கார்டு போட்டு கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அதனால மாற்றுத்திறனாளிகள் யாராவது இது வரைக்கும் கார்டு வாங்காம இருக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம தமிழ்நாடுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்க மாற்றுத்திறனாளி துறை எங்க இருக்குன்னு கேட்டு அவங்கள போய் சந்திச்சீங்கன்னா இந்த கார்டு வாங்குறது ரொம்ப சுலபம். இந்த கார்டை வச்சு நிறைய பலன்கள் இருக்கு. அது என்ன ஏதுன்னு நானே சொல்றதுக்கு முன்னாடி அந்த அலுவலரை போய் நேரா சந்திக்கலாம். மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலகத்துக்கு வந்தாச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்னா அங்க இருக்கிற அலுவலரை சந்திக்க போறோம். சந்திக்கலாமா? வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பாலசுந்தரம், மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர், ராமநாதபுரம் மாவட்டம்.
வயசான மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன நலத்திட்ட உதவிகள் இருக்கு?
அந்த அடையாள அட்டை மூத்த குடிமக்கள் இருப்பாங்க. அவங்க மாற்றுத்திறனாளியா நம்ம அடையாள அட்டை போட்டோம்னா உடனே அவங்களுக்கு சக்கரை நாற்காலியோ காது கருவியோ அனைத்துமே நம்ம இங்கே வழங்கிடுறோம்.
ஒரு வயசான மாற்றுத்திறனாளி அட்டை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா இப்பயும் கூட அப்ளை பண்ணலாமா? அதுக்கு எதுவும் வயது வரம்பு இருக்கா?
ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது மேடம். எங்கள் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நோ ஏஜ் லிமிட்டு, வருமான வரம்பு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு மாற்றுத்திறனாளியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணால் டாக்டர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் என்ன தேவையோ அதை நாங்கள் பூர்த்தி பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த மாற்றுத்திறனாளியா இருந்து அடையாள அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது கடை ஓபன் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வைக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பத்தின விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
ஐடி கார்டு அடையாள அட்டை வாங்கிட்டாங்கன்னா அவங்க வங்கி மூலயமா லோன் பெட்டி கடை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து 75,000 ரூபா, ஒரு லட்ச ரூபா அவங்க பேங்க்கில் வந்து அவங்க பேங்க் அவங்களுடைய நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து நேரடியாக இங்கே வந்து விண்ணப்பம் வாங்கி அதை ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மானியமாக 25,000 ரூபா கொடுத்துருவோம். மிச்ச பேலன்ஸை அவங்க கட்டிக்கலாம். பெட்டி கடையோ நிறைய அவங்க இன்னும் தொழில் செய்கிறாங்களோ அது மாதிரி அவங்க வந்து பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து நம்ம NHFDCன்னு ஒரு லோன் இருக்குது. அவங்க 10 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கலாம். இதில் வந்து அந்த அர்பனில் இருந்தால் அவங்களுக்கு சப்சிடி கொஞ்சம் கிடைக்கும். இது போல் ஸ்கீம்ஸ்லாம் நிறையா இது இந்த வங்கி கடன் மானியம் நாங்கள் கொடுக்குறோம் மேடம்.
பொதுவா மாற்றுத்திறனாளி அப்படின்னாலே அவங்களுக்கு கண்டிப்பா வேற யாரோட உதவியாவது தேவைப்படும், எங்க இருந்தாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வரதுக்கு. அப்படி இல்லாட்டி அவங்களுக்குமே அந்த ஒரு இடம் பழக்கப்பட்ட இடமா இருக்கணும். இது இல்லாம நிறைய பேரு எங்கெங்கேயோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது கிராமங்கள்ல. சோ அப்ப அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு வந்து தன்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியாதவங்க எப்படி வந்து இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் பெறலாம்? அப்ளை பண்றதுக்கு எதுவும் வேற வழி இருக்கா?
ஒன்றும் இல்லை மேடம், அந்த தமிழ்நாடு இ சேவை போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். நாங்கள் எல்லாமே அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து நாங்கள் சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். அவங்களுக்கு சில உபகரணங்கள் வந்து இன்டர்வியூ வச்சு தான் செலக்ட் பண்ணுவோம். பெட்ரோல் ஸ்கூட்டரு, செல்ஃபோனு, தையல் மிஷினு, இது போல் ஒரு 4 ஸ்கீம்ஸ் வந்து இன்டர்வியூ வச்சு தான் நடத்துவோம். அப்போ நாங்கள் பதிஞ்சு வச்சுட்டு இன்டர்வியூ கார்டு அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புவோம். இன்றைக்கி தேதியில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது, கமிட்டியில் வந்து அப்பியர் ஆக சொல்லுவாங்க. அப்பியர் ஆன பிறகு அவங்க செலக்ட் ஆகிட்டாங்கன்னா நாங்கள் சீனியாரிட்டி படி அவங்களுக்கு இஷ்யூ பண்ணிவிடுவோம். தமிழ்நாடு மட்டும் இது அவங்க வரமெல்லாம் இ சேவை மையம் இப்போ ஓப்பன் பண்ணிச்சு. TN இ சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டா போதும், எங்களுக்கு இந்த ராமநாதபுரம் போர்ட்டலுக்கு வந்துடும். அது நாங்கள் அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அதில் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை எதுன்னு அவங்களுக்கு ஃபோன் அடித்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் இன்டர்வியூ வச்சு அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்துல நடக்குது சார். சப்போஸ் ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ்நாடு முழுக்க ஒளிபரப்பாக போகுது. இப்ப மற்ற மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க வந்து இந்த முகாம்கள்லாம் நடக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? பொதுவா உங்களுடைய துறையில இருந்து இந்த முகாம் நடக்க போகுதுன்றதை எப்படி தெரியப்படுத்துறீங்க?
நாங்கள் முகாம்லாம் நடத்தினா பிளாக் வைஸில் நடத்தினா நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் மூலியமாக பத்திரிகை நியூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில இதில் நாங்கள் இந்த உங்கள் FM radio மூலியமாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம் நிறையா.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையா பதில் சொல்லி எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி.
Thank you madam.
மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம். முதியோர் நலன் பேணுவோம், சமுதாய நலன் காப்போம்.
ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா. ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா என்பது மூத்த குடிமக்களுக்கான உடல் உதவிகள் மற்றும் உதவி வாழ்க்கை சாதனங்களை வழங்குவதற்கான திட்டமாகும். இது மத்திய அரசின் முழுமையான நிதி உதவியுடன் செயல்படக்கூடிய ஒரு மத்திய அரசு துறை திட்டமாகும். இந்த மாதிரி உங்களுக்கான திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கேட்க வேண்டிய நிகழ்ச்சி மூத்தோருக்கு முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சி காலை 10:30 மணிக்கு நம்முடைய Radio Kotagiri 90.4 FMல ஒலிபரப்பாகுது. தொடர்ந்து கேளுங்க மூத்தோருக்கு முதல் வணக்கம்.
என்ன நேயர்களே, இவ்ளோ நேரம் சமூக நலத்துறை அலுவலர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர் அவங்க எல்லாம் பேசினதை கேட்டோம் இல்லையா? இப்ப நம்ம கூட 65 வயசு முதியவர் தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இணையறாங்க. வாங்க, அவங்க பேசுறதை கேட்கலாம்.
வணக்கம் ஐயா. உங்க பேரு அப்புறம் உங்கள பத்தி சொல்லுங்க ஐயா.
என் பேர் ராமசாமி, வடக்கு தெருலேருந்து பேசுகிறேன்.
ஐயா இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோயா?
எனக்கு வயசு வந்து 60 ஆச்சு. நான் 64ல் பிறந்தேன்.
60 வயசு ஆயிருச்சு. அப்ப வயதாக வயதாக உங்களுக்கு ஏதாச்சும் உடல்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏதாச்சும் வந்துச்சா?
எனக்கு வந்து இந்த சுகர் ப்ரெஷர் தான் ஓவராக இருந்துச்சு. வேறு பீடி குடிக்க அதில் இந்த இருமல் இது ஓவராக இருந்துச்சு. இப்போ நான் 2019 விட்டுட்டேன் பீடியை. இப்போ வந்து உடல் நல்லா நல்லாயிருக்கு. கால் பிரச்சனை வந்து இப்போ கால் வலி ஓவராக இருக்கு. வலி ஓவராக இருக்கலாம். இந்த இது மாற்றுத்திறனாளியில் போய் வண்டி வாங்க போயிருந்தேன்.
இந்த கால்வலி பிரச்சனையால உங்களுக்கு என்னென்ன மாரி சிரமங்கள் இருக்கு?
கால் வலியினால் வந்து ஒரு எந்திரிச்சு எங்கேயும் வெளியில் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியிருக்கு. இதை விட்டுட்டு மெயின் ரோட்டில் போய் ஒருத்தர் பார்க்கணும் வைக்கணும், இல்லை ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த கால் வலியில் எந்திரிச்சு எங்கேயும் போக முடியல, வர முடியல, எதுவுமே செய்ய முடியல. ஒரே கோயிலே உட்காந்து எந்திரிக்க வேண்டியது.
இப்போ உங்களுக்கு வயசாயிருச்சு. அதுக்காக உங்களுக்கு உதவியா இருக்க அரசு மூலமா ஏதாச்சும் நிதி திட்டங்கள நீங்க வந்து பெற்றிருக்கீங்களா?
பணம் கொடுக்குறாங்க. முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து நான் பணம் வாங்கும்போது 1000 ரூபா கொடுத்தாங்க. இப்போ இந்த ஸ்டாலின் வந்து 500 ரூபா சேர்த்து 1500 ரூபா கொடுக்குறாரு. கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க.
எது மூலியமா அந்த பணத்த வந்து நீங்க பெற வந்து விண்ணப்பிச்சீங்க?
எனக்கு பணம் வந்து இந்த மாற்றுத்திறனாளிக்கும் கொடுக்குறாங்க, அதை மாதிரி இந்த காது கேட்காதவங்களுக்கு கொடுக்குறாங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு கொடுக்குறாங்க, கை வந்து கொஞ்சம் சரி வரலைன்னா அது கொடுப்பாங்க. கால் எப்பவும் நடக்க முடியாமல் கிடக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து கொஞ்சம் பணம் வேணும், கூட வேணும்னா எழுதி கொடுத்தா உடனே பணம் கூட கொடுப்பார். 1500 ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 5000 தாங்கன்னா அவங்க ஒரு 4000 கொடுப்பார்.
இத எழுதி குடுக்குறது அப்படின்னா, நீங்க எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க? யார் சொல்லிக் குடுத்தா இதெல்லாம்?
இது வெளியில் பேசுகிறாங்களே எல்லோரும், வெளியில் இப்போ மக்கள் பேசுகிறாங்க. அது மாதிரி பாம்பனில் கடல் வாசியில் பேசுகிறாரு, ராஜகுபுருங்கிறவர் பேசுகிறாரு. அவர் பேசுகிறது வந்து வெளியில் 4 பேர் கேட்கும்போது அது 4 பேர் தெரிஞ்சுக்கிறாங்க.
இப்ப இந்த உதவித்தொகைய நீங்க அரசுட்டருந்து வாங்குறீங்க. அந்த உதவித்தொகை உங்களுக்கு வந்து எவ்வளோ உதவியா இருக்கு?
அது வந்து மாத்திரை தான் வாங்கலாம், மாத்திரை வாங்கலாம், சுகர் மாத்திரையும் பிரச்சனை மாத்திரையும். அது 1500 ரூபாய்க்கிட்ட வரும். அவங்க அவ்வளோதான் கொடுக்குறாங்க. மேலே வேணும்னா நம்ம கேட்டால் கொடுப்பாங்க, நம்ம ஊரில் இருந்தால் கொடுக்க மாட்டாங்க.
இப்ப இந்த தொகை மாதிரியே வேற ஏதாச்சும் பொருட்கள் உங்களுக்கு தேவையான உபகரணங்கள் ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்களா அரசு மூலமா?
இல்லை அது அந்த இது வண்டி விட்டாங்க, இந்த கையால் ஓட்டுறது. நான் அது அங்கேயே வச்சுருந்தேன். அது வந்து ராம்நாளில் ஓட்டலாம், பாம்பனில் ஓட்ட முடியாது. மண்ணில் போய் சிக்கிக்கிட்டுனா அதை தள்ளுறதுக்கு ஒரு ஆள் பார்க்கணும். இது இந்த ஸ்கூட்டினா நம்ம ஓட்டல ரோட்டில் நிப்பாட்டி வச்சு பையன் இறங்கி போக முடியாது, ஒருத்தனை கூப்பிட்டு கொடுக்கலாம்.
எத்தன வருஷத்துக்கு முன்னாடி இந்த வண்டி வாங்குறதுக்காக நீங்க பதிஞ்சீங்க?
வண்டி வாங்குறதுக்காண்டி இப்போ ஒரு 15 வருஷமாக வண்டி பதிஞ்சு இன்னும் நான் கொடுக்கல.
வண்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் 15 கொடுக்க சொன்னாங்க. நான் போக முடியல என்னால். ராம்நாடு கரெக்டாக யாரை போய் பார்த்தாலும் என்னை கூட்டி போகிறக்கு ஒரு ஆள் வேணும். அவங்க உள்ளே உட்காந்துருப்பான், நான் வெளியே நிற்பேன். என்னால் ஒரு படியிலாம் ஏற முடியாது. டாக்டர் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கால் இதாயிரும் உங்களுக்கு, உள்ளது ஏற முடியாது, உட்காந்து நீங்கள் ஏறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் மொத்தத்திலே போகிறதில்லை, கீழே விழுந்தோம்னா வம்பு. ஆள் இந்த தோது கிடைக்கிது.
இப்போ அரசு மூலமா உங்களுக்கு இந்த மாரி எந்த நலத்திட்டங்கள் ஏதாச்சும் இந்த குடுக்குறாங்க, குடுக்குறதா வந்து சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து நேரடியா இங்க வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து குடுப்பாங்களா? கிடைக்குமா?
நேரடியாக கொடுக்க மாட்டார். நம்ம தான் போய் வாங்கணும். நம்ம போய் வாங்கும்போது அங்கே சொல்லணும், இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப நடக்க முடியாதுங்க, அவர் ஒரு ஆள் தூக்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணுறாங்கன்னா வர்றாங்க. நான் ஒரு கம்பியில் தான் போய்க்கிருக்கேன். கம்பியில் தான் தக்கா தக்கா நடந்து போகிறேன். ஆமாம், என்னால் ரொம்ப வேகமாக போக முடியல, நடக்க முடியாது. உட்காந்துருப்பேன், இப்படி சும்மா உட்காந்து எழுந்திரிச்சு போவேன். பொழுதும் போகுது. ஒரு வண்டி இருந்துச்சுன்னா ஒரு மிட்டாய் வியாபாரமாக ஏதோ ஒரு போட்டு ஒரு வியாபாரம் பண்ணால் அதில் ஏதோ ஒரு 10 500 கிடைச்சிடும். ஏதோ நம்ம பொழுது போய்கிட்டு இருக்கோம், எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும். இப்போ வந்து அரசாங்கத்தில் எல்லாமே வந்து ரொம்ப பேருக்கு வந்து இந்த ஊனமுற்றோர், இந்த காது கேட்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பேருக்கு உதவி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு செய்கிறது வந்து கடவுளுக்கே வந்து செஞ்சது மாதிரி. அப்படி செஞ்சால் நல்லா இருப்பாங்கன்னா அவங்க.
சரி, உங்களுக்கு இந்த மாரியான உதவிகள் கிடைச்சா, உங்களோட வாழ்க்கைய இந்த மாரி தரம் உயர்த்திக்கிற உங்களால முடியுமா?
கரெக்டாக நான் செஞ்சு செய்வேன். சும்மா உட்காந்துக்க அந்த வேலையை செய்வேன், எல்லா வேலையும் செய்வேன். அரசாங்கம் முடிச்சுன்னா இந்த மாதிரி கிடைச்சுன்னா நான் வந்து செய்வேன். எத்தனை ஏழை மக்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் நின்று அதை செய்வாங்க. அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு நல்லதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்களும் அதை பாராட்டுவாங்க. இவங்கெல்லாம் எல்லாம் சரியாக இருந்தாலும் எல்லாமே சரியாகவே நடக்கும்.
இப்ப முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாரி நலத்திட்டங்கள் கிடைக்க எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாரி விஷயத்த தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
எனக்கு தெரியாது, நம்மக்கிட்ட படிப்பறிவு இல்லை. நம்ம கேட்டாலுமே நம்ம போய் கொடுக்க முடியாது. நம்ம எனக்கு வந்து பாரதியார் நகரில் ஒரு வாத்தியார் இருக்கார், அவர் பேர் சேதுராஜன். அவர் தான் வந்து எனக்கு வந்து இந்த ஊனமுற்றோரில் வந்து பணம் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு தெரியும், ஏன்னா ஒரு வாத்தியார் அவர். நீங்கள் வர வேணாலும் வந்து வாங்கி தரேன்னு தாலுகாசுக்கு மட்டும் கூட்டி போனான்னு வெளியிருந்து தாசில்தார் வந்து கையெழுத்து வாங்கினார். அதை பணத்தை மறுநாள் போட்டு விட்டாப்ப. அப்புறம் ரேஷன் கார்டு வாங்கி கேட்டேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பைக் வாங்கி தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு இன்னுமே ரேஷன் கார்டு இல்லையா?
ஒரு ஆளாக இருக்கனால இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு சேதுராஜ வாத்தியார். பைக் வாங்கி தரக்கு சொல்லியிருக்க அவர்கிட்ட, வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. ரொம்ப பேர் அவரை வச்சு நல்லா இருக்காங்க. அதனால் அவர் ஒரு 100 வயசுக்கு இருந்தாருன்னா என்ன மாதிரி இன்னும் 4 பேருக்கு வாங்கி கொடுப்பார்ல.
சரி, நீங்க நடக்கக்கூடிய இந்த கம்பிகள்லாம் எப்படி வாங்கிட்டீங்க?
இந்த கம்பு வந்து காசு கொடுத்து வாங்கினேன் ராம்நாளில் 300 ரூபா. அப்போ இப்போ 800 ரூபா. அப்போ அந்த கம்பு ஊண்டிட்டு போகிறது வந்து அப்போ 100 ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ 400 ரூபா. அது நம்ம கையிலேருந்து வாங்கிக்கணும்.
இப்ப இந்த கம்பு இல்லன்னா எதுவுமே பண்ண முடியாது.
கம்பி முதல்ல எதுவும் பண்ண முடியாது. கம்புலேயே இப்போ போக முடியல என்னால். கம்பி தான் போக முடியாது. ஆனால் வந்து கம்பியில் உள்ள புளியில் கலந்துட்டுனா கீழே விழுந்து ஆக வேண்டியது அந்த மாதிரி இருக்குது.
இப்ப இன்னுமே நம்ம அரசு மூலமா நெறைய நலத்திட்டங்கள் உதவிகள் வந்து அப்பப்ப வந்து முகாம்கள வந்து அமைக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த மாரியான விஷயங்களுக்குனா
அது அமைச்சாலும் வந்து கொடுப்பாங்க. முகம் அமைச்சால வந்து கொடுக்கலன்னு சொன்னாலும் அவங்க வந்து அவங்கள்ட்ட அந்த ஊனமுற்றவர்கிட்ட கேட்டு கொடுத்தாங்கன்னா அது நல்லது. நேரடியாக வந்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப பேருக்கு நல்லது. இவ்வளோ போகணும்னு சொன்னாலும் சிலர் போக மாட்டான். முடிஞ்சால் தானே போக முடியும். நினைச்சுவான், முடிஞ்சால் தான் எவனுமே போவான், முடியாதவன் நினைச்சுவான், போக முடியாது. அப்போ அந்த ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி கேட்டு கொடுத்து, ஏன்னா இங்கே தாலுகா ஆஃபீஸில் பதிஞ்சிருக்கோம், இந்த பணம் வாங்கலாம் அவனை பூரா அதில் பதிஞ்சிருக்கோம். வந்து யாருன்னு கேட்டு எழுதி கேட்டு எல்லாம் கேட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அவ்வளோ.
ரொம்ப அருமையாவே நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. இனிமேலும் அரசு மூலமா ஏதாச்சும் நலத்திட்டங்கள், உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கட்டும், கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்தோருக்கு முதல் வணக்கம். முதியோர் நலன் பேணுவோம், சமுதாய நலன் காப்போம்.
பொதுவா நம்ம ஒரு விஷயத்தை அனுபவிக்காத வரைக்கும் அதை நம்மளால உணர முடியாது. ஆனா இந்த மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சி மூலமா வயதானவர்கள் பத்தியும் அவங்களோட தேவைகள் பத்தியும் குறிப்பா அவங்களோட எண்ண ஓட்டங்கள் பத்தியும் நம்மளால உணர முடியுது இல்லையா? நிகழ்ச்சிய கேக்குறது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில கேட்ட தகவல்களை நீங்க உங்களை சுத்தி இருக்கிற வயசானவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்க தன்னம்பிக்கையோட வாழ உதவி செய்வோம். இதோட இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுது. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கினது மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம். இது இந்திய சமுதாய வானொலி கூட்டமைப்பின் ஓர் முயற்சி. நன்றி.